அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம margazhi மாதத்தின் நான்காவது நாள்ல இருக்கோம். margazhi மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு மிக்க பாசுரங்களை நம்ம பாராயணம் பண்றோம். அந்த வகையில தான் இன்னைக்கு margazhi மாதத்தின் நான்காவது நாள் Andal நாச்சியார் அருளைய திருப்பாவைய நம்ம பாராயணம் பண்றோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா திருப்பாவையில முப்பது பாசுரங்கள் இருக்கு. margazhi மாதத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பாசுரம் வீதமாக நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு எல்லா விதமான நலனும் கிடைக்கும். அந்த வகையில தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்துல என்னென்ன அவங்க சொல்ல வராங்க அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு நான்காவது நாள். முதல் நாள் அவங்க அழைப்பு விடுத்தாங்க. அதாவது எல்லா செல்வ சிறுமீர்கள் வாங்க, நம்ம margazhi மாதம் ஆரம்பிச்செடுத்து நீராட போகலாம், வாங்க குளிக்க போகலாம் அப்படின்னு அவங்க எல்லோருக்குமே ஆயர்பாடியில் இருக்கிற எல்லோருக்குமே அழைப்பு கொடுக்குறாங்க. அடுத்தது பாவை நோன்பு இருக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாவை நோன்பு இருக்க நம்ம ஆரம்பிச்சிட்டோம்ல, அப்போ என்னென்ன விஷயம் செய்யணும், என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படின்றது எல்லோருக்கும் தெரியணும்ல. அதை பற்றியும் இரண்டாவது பாசுரத்துல ரொம்ப தெல்ல தெளிவாக அழகாக சொல்லியிருந்தாங்க. அடுத்தது நம்ம மூன்றாவது நாள் பார்த்த பாசுரத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழ்த்து மடலாகவே சொல்லியிருந்தாங்க. கண்ணனை வாழ்த்தும் விதமாக, உலகளந்த பெருமாளை வாழ்த்தும் விதமாக சொல்லியிருந்தாங்க. நாலாவது பாடல், அதாவது நாலாவது நாள் இன்று அந்த நாலாவது பாடலை பாசுரத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். இதுல அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாங்க, ஒரு வர்ணனையோட சொல்லியிருப்பாங்க. இயற்கையையும் ஆன்மீகத்தையும் ஒப்பிட்டு அது இறைவனோடு சேர்த்து ரொம்பவும் அழகா ஒரு வர்ணனை மிக்க ஒரு பகுதியாக தான், ஒரு பாடலாக தான் இதை அவங்க கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். சரி, அந்த பாடலை அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழி மழை கண்ணா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு அழகான விஷயம். அந்த இயற்கையோட அவங்க ஆன்மீகத்தையும் ஒப்பிட்டு சொல்றது. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தவறாமல் பின்பற்றினாங்க அப்படின்னும் போது ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். சரி, அந்த பாசுரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதற்குண்டான விளக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். இதற்கூட சேர்த்து margazhi மாதத்தின் பூஜை முறைகள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நாலாவது பாசுரம், அதாவது நாலாவது பாடலை பார்த்துடலாம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்குமுகந்து கொடோர்த்தேரி ஊழி முதல்வனுருவம் போல் மெய்கருத்து. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெருமாளை வந்து ரொம்ப ஒப்பிடுறாங்க. அதாவது அவருடைய கரிய நிறத்தை ஒப்பிடுறாங்க. நான் உங்களுக்கு அந்த விளக்கம் சொல்லும் பொழுது அதையும் சொல்லி சொல்றேன், உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய அந்த வர்ணனை அப்படின்றது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாழிய தோளுடை பத்மநாபன் கையில் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் மெய்த்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆழி மழை கண்ணா இந்த பாற்கடல்ல பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக இருக்கு, அது எல்லாமே நீ எடுத்துட்டு போயிட்டு சந்திரனையும் இது குறிக்கும் விதமாக இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு நீ என்ன பண்ணு, ஒரு கரு மேகமா ஆக்கிடு. அந்த கரு மேகம் வந்து பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா கரிய நிற கண்ணன் இல்லை, அவரை ஒப்பிடும் விதமாக அவங்க சொல்றாங்க. அந்த மேகம் கருத்து இருக்கு, அதாவது அந்த கடல்ல இருக்கிற நீரெல்லாம் ஆவியாயிட்டு மேலே போயிட்டு மழை வருவதற்கு முன்பாக மேகம் எப்படி இருக்கும், நல்லா ஒரு கரு மேகமா அது வானத்துல நமக்கு காட்சி அளிக்கும். அந்த காட்சி எப்படி இருக்குன்னா கண்ணனை போல, அதாவது கண்ணனுடைய நிறத்தை போல இருக்கான், அவருடைய வண்ணம் போல இருக்கு. அந்த கரும நிறத்தையே அவங்க ரொம்பவும் அழகா சொல்றாங்க, நீ பார்ப்பதற்கு இப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மெய் கருத்து அப்படின்றதுக்கு இதுதான் விளக்கம். பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில், பரந்த தோளுடைய பத்மநாபன் பரந்தாமன் அவருடைய கையில் இருக்கு பாருங்க, அந்த கையில் இருக்கிற ஆழி போல மின்னி அவருடைய கையில் இருக்கிற அந்த சக்கரத்திலிருந்து வெளிச்சம் வரும். அந்த மாதிரி நல்லா இடி மின்னலோடு வலம்புரி சங்கில் வருகின்ற ஓசை போல அப்படின்னா அந்த மின்னல் வந்து நல்ல பளிச்சுன்னு நல்ல ஒரு பிரகாசமா மின்னும் மழை வர்றதுக்கு முன்பாக. அதே மாதிரி வலம்புரி சங்கு இங்க அவங்க எடுத்துக்காட்டா சொல்றாங்க. இடி அந்த ஒரு சத்தத்தோட வந்து இப்படி பரந்தாமனுடைய கையில் இருக்கின்ற சங்கு, அதற்கப்புறமா சக்கரம், அவருடைய நிறம், இது எல்லாமே அவங்க ஒப்பிட்டு மழை வருவதற்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள் இயற்கையாகவே நடைபெறும். அந்த இயற்கையை கண்ணனோடு ஒப்பிட்டு அவங்க சொல்றாங்க. இந்த சத்தத்தோட, நல்ல இடி சத்தத்தோட, நல்ல மின்னல் சத்தத்தோட மழை வந்து எங்களுக்கு வரணும். இந்த மாதிரி நாங்க பூமியில வாழ்வதற்கு நிறைய மழையை நீ பொழியும் பொழுது நிறைய நீர்த்தேக்கங்கள்ல தண்ணீர் நிரம்பி வழியும். இப்படி நீர்த்தேக்கங்கள்ல தண்ணீர் நிரம்பி வழியும் பொழுது நாங்க margazhi மாதத்துல நீராடுவதற்கு வசதியாக இருக்கும். அதனால கண்ணனே நீ அருள் புரிவாய், இந்த மாதிரியான மழையை நீ பொழியச் செய்வாய் அப்படின்னு இது இயற்கையா நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அதுவும் margazhi மாதத்துல இப்படி நடக்கின்ற ஒரு நிகழ்வை கண்ணனுடைய அருளால் தான் அப்படின்னு அவங்க ரொம்பவும் அழகா எடுத்து உரைக்கிறாங்க. அதாவது அந்த மேகம் வந்து கண்ணனுடைய நிறமாக இருக்கு, கரு நிறத்துல இருக்கு அப்படின்னு அவருடைய வண்ணத்தையும் இதுல அவங்க சுட்டி காட்டுறாங்க. இந்த மாதிரி நமக்கு இடி இடிக்கிறது ஒரு சாதாரண இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் அது கண்ணனுடைய கையில் இருக்கின்ற அந்த ஓசையினால வர்றதுனால தான் இடி இடிக்குது அப்படின்னும் அவங்க சொல்ல வராங்க. அந்த மின்னல் வெளிச்சம் வந்து அவருடைய அந்த சக்கரத்திலிருந்து வருகின்ற அந்த வெளிச்சத்தினாலையும் வருகின்றது அப்படின்னையும் அவங்க சொல்ல வராங்க. இப்படி ஒவ்வொரு பாடலையும் ரொம்பவும் அழகாக இயற்கையோடவும் சரி, ஆன்மீகத்தோடவும் சரி, இறை வழிபாட்டோடவும் சொல்லி அவங்க அழகா எடுத்துரைக்கிறாங்க. இதுதான் Andal நாச்சியாருடைய தனி பெருமைனே சொல்லலாங்க. ரொம்பவும் அழகா கண்ணனை இப்படி அவங்க அழகான திருப்பாவையின் மூலமாக, பாடலின் மூலமாக அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ, பாவை நோன்பு எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பாடல் வீதமாக பாடி அவங்க கண்ணனை ஆட்கொண்டாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கு. பாடல் ஒன்று முதல், அதாவது பாசுரம் ஒன்று முதல் முப்பதாவது பாசுரம் வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சி இருக்கு. நம்ம மார்கழி திங்கள் ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிகிற வரைக்கும் எப்படி அவங்க கண்ணனை நினைத்து நோன்பிருந்து, பாவை நோன்பிருந்து கண்ணனை கைப்பிடித்தாங்க அப்படின்றத ஒரு அழகான ஒரு கதையாக இந்த திருப்பாவை பாடல் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். நம்மளும் இந்த மாதிரி பாவை நோன்பிருந்து மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து நீராடி பூஜைகள் செய்து நமக்குன்னு எதுவும் அலங்காரம் செய்யாம அப்படின்னு தான் அவங்க இரண்டாவது பாடல்ல சொல்லியிருக்காங்க. அதை நாமும் பின்பற்றுவோம். நோன்பிருந்து இப்படி சில விஷயங்களை சரியான முறையில் கடைபிடிக்கும் பொழுது நமக்கு நோன்பிருந்த பலன் பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்பவும் அழகாக இயற்கை வர்ணனையோட மழை பொழிய செய்யறத ரொம்பவும் அழகாக திருமேனியோடு ஒப்பிட்டாங்க, கண்ணனுடைய திருமேனியோடு. இன்னைக்கு மார்கழி மாதத்தோட நான்காவது நாள் சிறப்புகள் நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அதுலேயும் மார்கழி மாதத்துல எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்றதையும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை பார்க்காதவங்களுக்கு இப்போ நான் திரும்பவும் அந்த தகவலை சொல்கிறேன். அதிகாலையிலேயே எழுந்துக்கோங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கோங்க. நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், அதாவது சூரியன் உதிப்பதற்கு ஒன்றரை மணி நேரம் முன்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம எழுந்து நீராடி விட்டு வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக நம்முடைய வீட்டிற்கு ஏற்படும். பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பெருமாளுடைய நாமத்தை எப்படி Andal நாச்சியார் சொன்னார்களோ நாமும் அதே மாதிரி சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது நமக்கு அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நாலாவது நாள் பாடல், நாலாவது பாசுரம் பார்த்தோம். நாளைக்கு ஐந்தாவது பாசுரத்துல அவங்க என்ன சொல்ல இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட நாளைக்கு வந்து தவறாமல் சொல்லுவேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.